இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். ராகுல் காந்தி கடந்த பத்து வருடங்களாக எதையெல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று மக்களிடம் வலியுறுத்தினாரோ அவையெல்லாம் இன்றைக்கு உண்மையாகி கொண்டிருக்கிறது. இப்போ ராகுல் காந்தியினுடைய ஒரு வீடியோ சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது தொடர்பாக நான் இறுதியில் பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு செய்தியை சொல்கிறேன். இப்போது நிர்மலா சீதாராமனும் மோடியும் பாஜகவும் சேர்ந்து ஒரு செய்தியை சில நாட்களுக்கு முன்பு சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய நலனுக்காக ஜிஎஸ்டியை நாங்கள் ஏராளமாக குறைத்திருக்கிறோம். அதனுடைய பலனை மக்களுக்கு அளிக்க வேண்டும் பெரிய நிறுவனங்கள் அப்படிங்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். இது வந்து வரக்கூடிய தீபாவளி நாளுக்கான இந்திய மக்களுக்கான எங்களுடைய பரிசு அப்படிங்கிறத சமூக ஊடகங்களின் வழியாக மிகப்பெரிய அளவில் இதை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். நான் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தோசை சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கடையில் இருக்கிற தோசை, வீட்டு தோசை சாப்பிட்டு தான் இருக்கிறோம். கடையில் அந்த பெரிய தோசை, நெய் ரோஸ்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தோசை சாப்பிடணும் போல் இருந்தது. ஒரு கடையில் வழக்கமாக சாப்பிட்றதான். போன மாதம் சாப்பிட்டேன். சரி இந்த மாதம் போய் நைட்டு சாப்பிட்லான்னு சொல்லி போய் உட்காந்துருக்கிறேன். உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டு வரும்போது அந்த தோசை வந்து எண்பது ரூபா ஒரு தோசை, எண்பது ரூபா கொடுக்குறேன். அப்போ அவர் சொன்னார், இல்லை இல்லை எண்பத்தஞ்சு ரூபா அப்படின்னு சொன்னார். எண்பது ரூபாவாக இருந்த ஒரு தோசை ஜிஎஸ்டியில் பல்வேறு நன்மைகளை நாங்கள் செய்திருக்கிறோம், ஏராளமான ஜிஎஸ்டி வரிகளை நாங்கள் குறைத்திருக்கிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் போய் ஹோட்டலில் போய் சாப்பிட்டா எண்பது ரூபாவாக இருந்த தோசை எண்பத்தஞ்சு ரூபாவாக மாறி இருக்கிறது. சரி, இப்போ நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். இப்போ உலகத்தில் வந்து ஏறத்தாழ நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகள் இருக்குது. இந்த நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகளில் நூற்றி எழுபத்தைந்து நாடுகள்லையுமே ஜிஎஸ்டி வரி இருக்கிறது இல்லையா? அதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் என்ன தெரியுமா, மற்ற நாடுகளுக்கும் இந்தியாவில் நிர்மலா சீதாராமனும் மோடியும் ஆட்சி நடக்கும்போது இந்தியாவிலையும் வித்தியாசம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் தோசை கதை சொன்னதுனால தோசைக்கே நான் வர்றேன், உங்களுக்கு புரியறதுக்காக தோசை கதை வரேன். இப்போ தோசை அப்படிங்கிற ஒன்று உருவாகணும் அப்படின்னா நீ என்னெல்லாம் வேணும்? உளுந்து வேணும், மாவு வேணும், உப்பு வேணும் இல்லையா, கேஸ் சிலிண்டர் வேணும், அதுக்கப்புறம் அடுப்பு வேணும், அதில் வந்து தீ மூட்டணும், இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள். இதெல்லாம் சேர்ந்தாதான் தோசையாக வரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தோசை உருவாவதற்கான மூலப்பொருட்கள் இருக்குது. மூலப்பொருட்களுக்கு தேவையான பல உதவி பொருட்கள் இருக்குது. இப்போ உளுந்து, உளுந்துக்கு ஒரு ஜிஎஸ்டி வரி இருக்குது இல்லையா, ஒரு வரி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அரிசிக்கு ஒரு வரி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கேஸ் சிலிண்டருக்கு அதுக்கு ஒரு வரி இருக்குது. இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்போ இந்த வரியெல்லாம் சேர்த்து தான் தோசைன்னு வருது. இப்போ தோசைக்கு தனியாக ஒரு வரி, சரியா? இப்போ நீங்கள் இந்த மூலப்பொருட்கள் அதற்காக உதவக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் ஒரு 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 விஷயம் இருக்குது. என்னென்னா ஐடிசி என்று சொல்வார்கள். ஐடிசி என்று சொன்னால் இன்புட் டேக்ஸ் கிரெடிட் என்று அதனுடைய விரிவாக்கம். இந்த ஐடிசி என்ன அப்படின்னா, உலகத்தினுடைய பல்வேறு ஜிஎஸ்டி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே இந்த மூலப்பொருட்களுடைய வரி, அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை உருவாக்குவதற்கான பொருட்களின் வரி, இதை எல்லாத்தையும் தோசைன்னு ஒன்று வருது இல்லையா, இந்த தோசையினுடைய வரிகளை கழிச்சுக்கலாம், மற்ற வரிகளை எல்லாத்தையும் கழிச்சுக்கலாம். அதுக்கான வசதி ஏற்பாடுகள் வந்து அந்த நாடுகள் எல்லாம் உண்டு. ஆனால் இந்தியாவில் அப்படி அல்ல. இப்போ ஜிஎஸ்டியை நேரடியாக நிர்மலா சீதாராமன் குறைச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஆனால் உளுந்தினுடைய விலை குறையுமா? மாவினுடைய விலை, அரிசியினுடைய விலை குறையுமா? கேஸ் சிலிண்டருடைய விலை குறையுமா? தோசை ஊத்துறதுக்கு எண்ணெய் தடவுறோம் இல்லையா, எண்ணெயினுடைய விலை குறையும். இப்போ தேங்காய் எண்ணெய் கிடைக்கல மார்க்கெட்டில், அந்த அளவுக்கு எங்கெங்கேயோ போயிட்டுருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? எல்லாரும் வாயிறு வாயிலையும் வயிற்றுல அடிச்சிட்டு இருக்கிறாங்க. சரி, அப்போது இது வந்து இங்கே கிடையாது. அப்படிங்கிற போது இப்போ நூறு ரூபாய்க்கு விற்கக்கூடிய ஒரு தோசைன்னு வச்சுங்க, மூலப்பொருட்களுடைய வரிகள் எதுவுமே குறைக்கலை, எதுவுமே பண்ணலைங்கிற போது நீங்கள் ஜிஎஸ்டி வரியை குறைக்கிறதுனால மூலப்பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடியதற்கான வரி மற்ற வரிகளெல்லாம் ஏறும்போது இது ஆட்டோமேட்டிக்கலாக இது ஏறத்தானே செய்யும். ஐம்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருந்த தோசை எழுபது ரூபா ஆகிறதுல என்ன ஆச்சரியம்? அப்போ மோடியும் நிர்மலா சீதாராமனும் சேர்ந்து வடை சுடுறாங்க. என்ன வடை? நாங்கள் எல்லாத்தையும் குறைச்சிட்டோம், தீபாவளிக்கு உங்களுக்கு பரிசு கொடுக்குறோம், ஜிஎஸ்டியை குறைச்சிட்டோம், பெரிய நிறுவனங்கள் எல்லாம் மக்களுடைய நலன் காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வடை சுடுறாங்க இல்லையா? இது பார்க்கும்போது நமக்கு எப்படி வரும்? ஏன்னா தொடர்ந்து போய் பேசுகிறாங்க இல்லையா? இப்போ வந்து பீகார் தேர்தல் வருது. பீகாரில் இருக்கக்கூடிய மக்கள், பீகார் மக்கள் மக்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே இது ஜிஎஸ்டி ஓ வரி குறைச்சிட்டாங்க போல இருக்கு, எல்லாம் சரியாயிடும்னு நினச்சிக்கிட்டு தான் நம்ம எல்லாரும் நினைப்போம். ஆனால் அப்படி இல்லை உண்மையில். இதுலையும் நீங்கள் ஒரு செய்தியை சொல்கிறேன். இப்போ தோசையினுடைய விலை வந்து எண்பது ரூபாலேருந்து எண்பத்தஞ்சு ரூபா இருக்குங்கன்னு நானே சாட்சி. ஆனால் நார்த்தில் நீங்கள் சப்பாத்தியோட விலையெல்லாம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல நமக்கு. அப்போ இதுலையும் நீங்கள் என்னென்னா ஒரு பார்ஷியாலிட்டி பார்க்குறது மோடியும் நிர்மலா சீதாராமனும். ஆர்எஸ்எஸ் எப்போவுமே என்ன பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். பொதுவாக திராவிடியன் அரசியலுக்கு எதிரான சித்தாந்தம் தான் ஆர்எஸ்எஸ். ஏன்னா திராவிடியன் அரசு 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 அரசியலுங்கிறது என்னது? சமத்துவத்தையும் சமூக நீதியும் வலியுறுத்துவது. ஆர்எஸ்எஸ் என்ன சொல்லுது? சமத்துவமே கூடாது, சமத்துவமாக இருந்தால் எனக்கு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ இதுலேயும் ஒரு மாதிரியான ஒரு பட்சபேதம் காட்டக்கூடிய ஒரு சூழலை வந்து நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த வடை சுடக்கூடிய விஷயத்தை ஏன் பண்ணுறாங்க? ஏன் இந்த கண்துடைப்பு நாடகம்? ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்தே ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன், ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் பண்ணுவேன், இப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது, இதெல்லாம் எதுக்கு? இன்னொன்று கூடுதலாக இந்திய மக்கள் மோடியையும் நிர்மலா சீதாராமனையும் பார்த்து கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? எப்பா இப்போ நீ குறைக்கிறேன்னு சொல்கிற, மக்களுடைய நலனுக்காக குறைக்கிறேன்னு சொல்கிற, அப்போ இவ்வளவு காலம் நீ பதினொன்று வருஷமாக எங்கள் தலையில் ஏற்றி வச்சு நீ எங்களை கொடுமைப்படுத்தின இல்லையா, அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிற அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும் மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன்ல? சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் என்ன கேட்குறேன், ஜிஎஸ்டி வரிங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய பசிக்கிறவர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் பசியோடு வீட்டிற்கு சென்று தூங்கச் செல்லுகிறவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ அதிகமாக இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட உங்களுக்கு தெரியும், குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ் இல்லையா, நூற்றி இருபத்தைந்து நாடுகளில் பட்டினியினுடைய அளவு குறித்து ஒரு தகவல் வந்து வெளியிட்டார்கள். நூற்றி இருபத்தைந்து நாடுகளில் மோடி ஆட்சி நடக்கும்போது இந்தியாவினுடைய இடம் என்ன நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நூற்றி ஐந்தாவது இடம். இன்றைக்கு பட்டினி இல்லாத நாடு, பசியோடு இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நாடாக சீனா சமீபத்தில் தன்னை அறிவித்திருக்கிறது. அமெரிக்காவில் கூட பட்டினி இருக்கு, அங்கே ரோட்டில் படுத்து தூங்குறவன் இருக்கிறான். இந்தியாவில் அதிகமான பேர் இருக்கான். அதை எலெக்ஷன் கமிஷனே சமீபத்தில் ஒத்துக்கொண்டது. மோடியினுடைய ஆட்சியில் இந்த இந்த வேட்பாளர் பட்டியல் தயாரிக்கிறதுல பல பேருக்கு அட்ரஸ் இல்லை. அப்போ தேர்தல் ஆணையத்தை போய்க்கணும், எப்பா பாதி பேருக்கு அட்ரஸ் இல்லாமல் ஓட்டர் ஐடி கொடுத்துருக்கே, இது எப்படி எப்பா? அது மோடியினுடைய ஆட்சியில் பாதி பேருக்கு வீடே இல்லைப்பா அப்படின்னு தேர்தல் ஆணையமே ஒத்துக்கொண்ட காட்சியை நல்லா நம்ம பார்த்தோம். அப்போ பட்டினியோடு இருக்கிறார்கள், வீடு இல்லாமல் இருக்கிறார்கள், எதுவுமே இல்லை. ஆனால் மோடியும் நிர்மலா சீதாராமன் எல்லாம் வடை சுட்டுட்டு இருக்காங்க. எப்படி ஜப்பானை பின்தள்ளிட்டோம், பிரான்ஸை பின்தள்ளிட்டோம், இனி சீனா தான் அடுத்து, அமெரிக்கா தான் அடுத்து அப்படின்னு சொல்லிட்டு வடை சுட்டுட்டு இருக்கக்கூடிய காட்சி. ஆனால் உண்மையில் அப்படி அல்ல. இப்போ ஜிஎஸ்டியில் இது மாதிரி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கண் துடைப்பு நாடகம் அப்படிங்கிறது இன்றைக்கு அம்பலமாகி இருக்கிறது என்பதை யாருமே மறுக்க முடியாது. அதனால தான் ராகுல் காந்தி அதானியும் வந்து அதானியினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு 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 ஊழல் வந்து வெட்ட வெளிச்சத்திற்கு வந்தது. அதானி வந்து ஒரு மிகப்பெரிய மோசடி மன்னன். அந்த மோசடிக்கெல்லாம் பின்னாடி மோடி இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் சில காலங்களுக்கு முன்பு மிகப்பெரிய அளவில் வந்து வைரலாகி கொண்டிருக்கிறது என்பது நமக்கு தெரியும். இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்கா வந்து அதானியை தட்டி தூக்குறதுக்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். எப்போது வேண்டுமானாலும் சிறைக்கு த செல்லலாம் என்கிற நிலைமைக்கு இருக்காங்க. அந்த நேரத்தில் ராகுல் காந்தி ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கை விடுத்தார், கவனமாக இருங்கள், அதானியினுடைய பங்குகள் எல்லாம் முதலீடு செய்யும் போது கவனமாக இருங்கள், இவர்களை நம்பாதீர்கள் என்று எச்சரிக்கை செய்தார். எல்லாமே உண்மையா இருக்கு. ராகுல் சொல்வது ஏதாவது ஒன்று உண்மை இல்லாத ஒரு விஷயத்தை நீங்க சுட்டி காட்ட முடியுமா? கடந்த பத்து வருடங்களாக அவர் இந்திய மக்களுக்கு தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்து, அதனால தான் இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் மிகப்பெரிய எதிரியாக, இப்போ தனி மனிதர்களாக பார்க்கும்போது அவர்களுடைய மிகப்பெரிய எதிரியில முதல் பட்டியலில் வந்து ராகுல் காந்தி இருக்கிறார். ஏன்னா ராகுல் காந்தி அம்பலப்படுத்தி கொண்டே இருக்கிறார். சனாதனத்திற்கு எதிராக பேசுகிறார் இல்லையா? இந்தியாவில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக பேசுகிறார். அவர்கள் ஏன் ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு முன்னாடி நிற்கிறார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த ஆர்எஸ்எஸ் நிலைமை என்னவாகும்? கடந்த பதினெண்டு வருடங்களாக இங்கே என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க? இன்னைக்கு தலித் மக்கள், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த மக்களுக்கெல்லாம் கல்வித்தொகையிலிருந்து எல்லாத்திலையுமே மோடி அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கு அப்படிங்கிறது கண்கூடாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக எல்லாத்திலையுமே மிகப்பெரிய தோல்வி. அப்ப ராகுல் காந்தி சொல்லிக் கொண்டிருப்பது என்பது முழுக்க முழுக்க உண்மையாகி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. நிர்மலா சீதாராமன் என்று சொல்லக்கூடிய நபர், மீண்டும் சொல்கிறேன், சுதந்திர இந்திய வரலாற்றில் பொருளாதாரத்துறை அமைச்சராக இருந்தவரில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தவர் அப்படிங்கிறது நிர்மலா சீதாராமன் தான். நிர்மலா சீதாராமனை மாதிரியெல்லாம் ஒரு பொருளாதாரத்துறையில கையா கையாளக்கூடிய, மிக மோசமாக கையாளக்கூடிய ஒரு நபர் நம்ம பார்த்ததே இல்லை. நம்ம சொல்ல வேண்டாம், இது சுப்பிரமணிய சாமி சொல்லலாம். அவங்களுக்கு என்ன தெரியும் பொருளாதாரத்தை பற்றி?
இன்னைக்கு நிலைமை என்ன? இந்தியாவுடைய நிலைமை என்ன? அப்போ இதே மாதிரி கண் துடைப்பு நாடகங்களின் மூலம் பீகார் தேர்தல் வருது. அப்போ இதில் ஏதாவது ஒன்று ஓட்டுறதுக்காக, மக்களை ஏமாற்றுவதற்காக இப்படிப்பட்ட நாடகங்களோடு களத்தில் வருகிறார்கள். ராகுல் சொல்கிறார், ராகுல் எச்சரிக்கை செய்கிறார். ராகுல் சொல்வதை நாம் கேட்பது நமக்கும் நம் அடுத்த தலைமுறைக்கும் நல்லது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.